அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். என்னது சோசியல் மீடியாவில் புது நியூஸாக இருக்குது? பாம்பன் பாலத்தில் பழுதாமே. என்ன நீ தூங்காமல் ஏதோ தனியாகவே பெணாத்திக்கிட்டு இருக்க? புதுசாக கட்டின பாம்பன் பாலத்தில் பழுதுன்னு செய்தி படித்தேன், அதுதான் சிரிப்பு வந்துருச்சு. ஒருவேளை அந்த பாலத்துக்கு திறந்து வைக்கிறவங்கள பிடிக்கலையோ என்னவோ. லைட் ஆஃப் பண்ணிட்டு தூங்கு, இல்லைன்னா கண்ணும் பழுதாயிடும். அப்புறம் இன்னொரு செய்தி, தமிழ்லையே கையெழுத்து போடணுமா? நல்ல விஷயந்தானே, இதே அக்கறையை எல்லாத்துலேயுமே காட்டலாமே. ஒருத்தங்க சொல்லித்தான் தமிழில் கையெழுத்து போடணுமா? எதில் தமிழில் கையெழுத்து போடணுமோ அதில் போட்டுட்டு தானே இருக்காங்க. ஒருவேளை இங்கிலீஷ் பிடிக்கலையோ என்னவோ. முதல்ல லைட் ஆஃப் பண்ணிட்டு தூங்கு. இவனுக்கு தமிழ்னா உசுர். இவங்கிட்ட போய் பேசுனது தப்பு. லைட் ஆஃப் பண்ணிட்டு தூங்குவோம். ஆஹா, நாம் ஆஃப் பண்ணுறதுக்குள்ள இபிலேயே ஆஃப் பண்ணிட்டாங்களே ஐயா. சரி, நமக்கு ஆஃப் பண்ணுற வேலை மிச்சம். அதான் ஆஃப் பண்ணிட்டல, போய் படு தூங்கு. நான் எங்கப்பா ஆஃப் பண்ணேன்? கரண்ட்டு போயிடுச்சுப்பா. எந்த பக்கமாக போச்சு கரண்ட்டு? எந்த பக்கமாக போணுச்சா? போச்சுன்னு சொன்னியே, அதான் கேட்டேன். தப்பி தவறி ஒரு வார்த்தை பேச விட மாட்டேங்கிறான் ஐயா. ம் எப்பா, ஏதோ ஒரு பக்கம் போச்சு, ஆளை விடுப்பா. அது எப்படி ஆளை விட முடியும்? ஆஹா, சிக்குனடா சின்னச்சாமி. கரண்ட்டுங்கிறது என்ன மொழி? இங்கிலீஷு. அப்போது போயிடுச்சுங்கிறது? ஏப்பா, இது தமிழ் வார்த்தைப்பா. இங்கிலீஷ் கரண்ட்டு தமிழில் எப்படி போகும்? ஆ, வசமாக மடக்கிட்டான் ஐயா. எப்படியெல்லாம் கேள்வி கேட்குறான். இவனுக்கு கேள்வி கேட்குற சக்தியை கொடுத்த கடவுள் எனக்கு அதுக்கு பதில் சொல்கிற சக்தியையும் கொடுத்துருக்க கூடாதா? ஏப்பா, இப்படியெல்லாம் கேள்வி எப்படிப்பா கேட்குற? ஒன்று கேள்வி கேட்டால் நீ என்ன கேள்வி கேட்குறியா? நீ இன்னைக்கு பதில் சொல்கிற வரைக்கும் உன்னை தூங்க விட மாட்டேன்.
Three hours later.
ஆஹா, தூக்கம் கண்ணை சுத்துது ஐயா. பாதி இங்கிலீஷ் பாதி தமிழ் எப்படி சரியாக இருக்கும்? ஒன்று மின்தடைன்னு சொல்லியிருக்கணும், இல்லைன்னா பவர் கட்டுன்னு சொல்லியிருக்கணும். ரெண்டும் கட்டாந்தனமா? ஏன் பாதி பாதியாக பிரித்து சொல்கிற? ஏப்பா, எப்போவோ ஒரு நாளைக்கு இங்கே வந்து போகிறவங்களுக்கு வர்ற மாதிரி திடீர்னு உனக்கு தமிழ் பற்று வரும்னு தெரியாமல் சொல்லிட்டம்பா. இனிமே சொல்ல மாட்டேம்பா. என்ன தூங்க உடுப்பா. என்ன சொன்ன? திடீர்னு தமிழ் பற்று எனக்கு வந்துருச்சா? இது வரைக்கும் எல்லாத்தையுமே தமிழில் தானே பேசிக்கிட்டு இருக்கேன். தேவைப்பட்டா அந்த இடத்துல ஆங்கிலம் சேர்த்து பேசுகிறேன். ஐயா, ஒரே மொழியை வச்சுக்கிட்டு உலகம் பூரா போயிட்டு வர்றாங்களே ஐயா. நான் ரெண்டு மொழியும் சேர்த்து பேசுனதில் பெருமைப்படியா? இனிமே ஒன்று தமிழில் பேசுகிறேன், இல்லைன்னா இங்கிலீஷில் பேசுகிறேன். இதை தாண்டி எந்த மொழியிலையும் பேச மாட்டேன். ம், இப்போ போய் படு. ஆஹா, அவன் படுக்க சொன்னதும் பவரும் வந்துருச்சு ஐயா. நார பய பவர் எதுக்கு போச்சு? மூணு மணி நேரம் கழிச்சு இப்போ எதுக்கு வந்துச்சு? மனுஷங்க தான் நம்ம வாழ்க்கையில் சதி பண்ணுறாங்கன்னா கரண்டும் சதி பண்ணுதே ஐயா. ம் இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.